ஐந்து வந்தா முப்பது நாலு யாபை அறுபத்தி டெபை எண்பத்தொம்பது ஆறு வந்து ஆறு வந்தா பதினாறு ஆறு வந்து இரவு ஆறு வந்து இரவு ஆறு இருபது ஆறந்தளா முப்பது ஆறு முப்பது ஆறுநிலா நலபை ஆறா நாலு ஆறா நிலபை ஆறா டெபிளா ஆறா யாபை ஆறுநூறு அறுவடை ஆறு வந்தா அறுவது ஆறு அறுவை ஆறா அறுவை டெபை தான் ஆறு கேக்லாம் आरोप आरोप मुझे सेकंड क्वालिटी ஐந்து வந்து நாலு ஐந்து வந்து நாலு ஐந்து வந்து யாபை ஐந்து வந்து யாபை ஐந்து வந்து யாபை ஐந்து வந்து யாரு ஐந்து ஐந்து வந்து யாபை ఐదు పది ఫైవ్ టెన్ వన్ నైంటీ నైన్ బాక్స్ నూట తొంభై తొమ్మిది క్రేట్లు సిక్స్ ఫార్టీ చో చాలీస్ ஃபோர் சிக்ஸ்டி நானா five hundred what nuట్ mupi నలభై యాభై అరవై డెబ్భై ఎనభై నన్నుట తొంభై ఐదు వంగల్ తొంభై నన్నూరు పది ఇరవై ముప్పై నలభై యాభై అరవై నాలుట్ యాభై అరవై డబ్బై દો પહેલા ઇન્ટરજેનનો તમારો 590 590 રૂપિયા 12 1220 30 40 50 60 640